வணக்கம். இன்னைக்கு நாம ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல Elliot Page கொடுத்த ஒரு நேர்காணலை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, எலியட்டோட அந்த புது நினைவு குறிப்பு பேஜ் பாய் பத்தியும் அதுல அவர் சொன்ன அவருடைய அந்த உருமாற்ற பயணம் பத்தியும் தான் இந்த உரையாடல்.
முக்கியமா அவர் எப்படி அந்த பழைய கஷ்டங்கள்ல இருந்து இப்ப உணர்ற அந்த விடுதலைக்கு வந்தாரு.
ஆமா, அப்புறம் நடிப்பு, உறவுகள், சமூகம் பத்தின அவர் பார்வை எல்லாம் எப்படி மாறி இருக்குன்னு
நிறைய விஷயங்கள் இருக்கு.
அவர் அனுபவங்கள்ல இருந்து நமக்கும் சில விஷயங்கள் கத்துக்கலாம் இல்லையா?
நிச்சயமா. சரி, முதல்ல அவர் அந்த நினைவு குறிப்ப ஏன் அப்படி நேர்கோட்ல எழுதாம கொஞ்சம் முன்னும் பின்னுமா எழுதினார்னு சொன்னாரே, அதிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓ, அதுவா? ஆமா, அது ஏதோ ஸ்டைலுக்காக இல்லையா? அவர் சொல்றது அது கால வரிசைப்படி இல்லைன்னா, ஏன்னா அவரோட திருநர்கேர் பயணம் ஏதோ அப்படிதானே. கடந்த கால நினைவுகளும் இப்போதைய புரிதல்களும் ஒன்னா கலந்தது. சோ அந்த அனுபவத்தை அப்படியே காட்டணும்னு அப்படி எழுதுனதா சொல்றாரு.
ஒரு மாதிரி நினைவுகளை ஆராய்வதே ஒரு சிகிச்சையா இருந்திருக்கு அவருக்கு.
ஆமா, கரெக்ட்.
அந்த பயணத்துல அந்த பழைய வாழ்க்கைக்கும் இப்போதைய நிலைக்கும் உள்ள வேறுபாடு அது ரொம்ப அழுத்தமா தெரியுது.
ஆமா, முன்னாடி தன் தோலை உரிக்க விரும்புற மாதிரி ஒரு பயங்கரமான உணர்வு இருந்துச்சாம்.
அப்பாப்பா.
எதுவுமே செய்ய முடியல, எதிர்காலத்தையே பார்க்க முடியலன்னு அப்படி ஒரு நிலை.
ஆனா இப்போ
இப்போ ஒரு பெரிய மாற்றம், ஒரு லேசான உணர்வு வந்திருக்கான்.
லேசான உணர்வா?
ஆமா, முன்னாடி நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கைய இப்போ வாழ்றதா சொல்றாரு. உடலும் மனசும் எப்படி சொல்றது, ஒன்னா இணைஞ்ச மாதிரி உணர்றதா சொல்றாரு.
இது ஒரு மொத்தமான கேம் சேஞ்சர்னு சொல்றாரு.
கரெக்ட், அதுதான் வார்த்தை.
இந்த லேசான உணர்வு அவர் நடிப்புல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு போல.
நிச்சயமா. முன்னாடியே செட்லையா ரொம்ப சங்கடமா ஒரு மாதிரி டைட்டா ஃபீல் பண்ணுவாராம்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆனா இப்ப ஒரு தளர்வு, மனசு திறந்து அந்த நேரத்துல முழுசா இருக்க முடியுதாம்.
இங்கதான் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இதாப்பட்டுச்சு. நீ திருநரா வெளியே வந்தா உனக்கு சான்ஸ் வராதுன்னு யாராச்சும் சொல்லியிருந்தா கூட
பரவாயில்லன்னு சொல்லியிருப்பேன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, ஏன்னா தன்னோட உண்மையான வாழ்க்கைய வாழ்றது தான் அந்த வேலை, அந்த கெரியரை விட முக்கியமா இருந்திருக்கு அவருக்கு.
அது ஒரு பெரிய விஷயம். அந்த சுய பாதுகாப்பு உணர்வு லட்சியத்தை விட மேல நிக்குது.
கரெக்ட். அதோட இந்த பயணத்துல சமூகத்தோட ஆதரவு எவ்வளவு முக்கியம்னு பேசுறாரு.
ஆமா, உயிர் வாழ்றதுக்கே சமூகம் முக்கியம். அப்புறம் நம்ம மாதிரி அனுபவம் உள்ளவங்களோட பேசும்போது அந்த அவமானம், தனிமையெல்லாம் குறையுதுன்னு சொல்றாரு.
பெற்றோருக்கான அவர் அட்வைஸ் கூட ரொம்ப நேரடியா இருந்துச்சு.
ஆமா, குழந்தைகளின் உணர்வுகளை கேளுங்க, அதை ஒதுக்காதீங்க, அவமானப்படுத்தாதீங்கன்னு சொல்றாரு.
அவங்க தங்களை புரிஞ்சுக்க இடம் கொடுங்கன்னு சொல்றாரு.
கரெக்ட். அப்புறம் முக்கியமா தகவல்களை எங்க இருந்து எடுக்கணும்னு சொல்றாரு பாருங்க. உண்மையான ஆதாரம், அதாவது வாழ்ந்த அனுபவங்கள், இல்லனா முறையான மருத்துவ நிறுவனங்கள் கிட்ட இருந்து கேளுங்க.
ஆமா, அந்த வதந்திகளை நம்பாதீங்கன்னு அழுத்தமா சொல்றாரு.
திருநர் நலன்புரி பத்தின தவறான தகவல்கள் பற்றியும் சில விஷயங்களை தெளிவுபடுத்துறாரு.
இதெல்லாம் நேர்காணல்ல அவர் சொன்ன கருத்துக்கள். அதை நாம தெளிவா சொல்லிடணும்.
சரி சரி.
ஆமா, குழந்தைகளின் உடல்கள் சிதைக்கப்படுதுங்கிறது பொய்ன்னு சொல்றாரு. அந்த பருவநிலை தடுப்பான்கள் இருக்கு இல்லையா?
Puberty blockers.
ஆமா, அது பல வருஷமா பயன்பாட்டுல இருக்கு. அது ஒண்ணும் பரிசோதனை மருந்து இல்லைன்னு சொல்றாரு. இந்த சிகிச்சைகள்லாம் சும்மா சுலபமா கிடைக்காது. பெற்றோரோட முழு சம்மதம், நிறைய பரிசீலனைக்கு பிறகுதான் நடக்கும்னு சொல்றாரு.
சின்ன குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் அந்த சமூக மாற்றம் தானே, பேரு, உடை மாதிரி.
ஆமாம், பெரும்பாலும் அதுதான். சர்ஜரி எல்லாம் பொதுவா 18 வயசுக்கு மேலதான், சில சமயம் 16ல இருக்கலாம். முக்கிய மருத்துவ அமைப்புகள் எல்லாமே இந்த பாலின உறுதிப்படுத்தும் சிகிச்சைகளை ஆதரிக்கிறதாவும் அவர் சொல்றாரு.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு நடுவுல அவர் ஆண்மை பற்றியும் கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா?
ஆமா, அந்த வித்தியாசமா பார்க்கப்பட்ட அனுபவங்கள் மூலமா திருநர் ஆண்கள் ஆண்மை பத்தி ஒரு புது பார்வையை தர முடியும்னு அவர் நினைக்கிறாரு.
சிஸ்ஜெண்டர் ஆண்கள் மேல இருக்கிற அந்த உணர்ச்சி ரீதியான கட்டுப்பாடுகளை பத்தி பேசுறாரு.
கரெக்ட். டெஸ்டோஸ்டிரான் தான் கோபத்துக்கு காரணம்னு சொல்றதை விட சமூகம் எப்படி ஆண்கள் அப்படி உருவாக்குதுங்கிறதோட பங்கு பெருசுன்னு சொல்றாரு.
உறவுகள் பத்தியும் அவர் பார்வை மாறி இருக்கு.
ஆமா, முன்னாடி சரியா செயல்பட முடியாததால உறவுகள்ல ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே இருந்ததா சொல்றாரு. ஆனா இப்போ தனியா இருக்க முடியுது.
இனிமேல் வர்ற உறவுகள் தேவைக்காக இல்லாம
அன்பு, வளர்ச்சி இத அடிப்படையா வச்சு இருக்கணும்னு விரும்புறாரு. இதுவும் அந்த உள் மாற்றத்தோட ஒரு பகுதி தான்.
ஆனா அதே நேரம் தனக்கு கிடைச்ச சலுகைகளையும் அவர் மறக்கல.
ஆமா, பாதுகாப்பு, சிகிச்சைக்கான வசதி இதெல்லாம் நிறைய திருநர்களுக்கு கிடைக்கிறதில்லங்கிற அந்த யதார்த்தத்தையும் அவர் ஒத்துக்கிறாரு.
ரெண்டு மேற்கோள் நல்லா ஞாபகம் இருக்கு. ஒன்னு கேட் வின்ஸ்லெட் சொன்னது.
அவங்க உன்னை மாத்த விடாத.
ஆமா. இன்னொன்னு அவர் உருவாக்க நினைக்கிற ஒரே சட்டம்,
யாரையும் துன்புறுத்தாதே. சிம்பிள்.
அப்போ இந்த மொத்த உரையாடல இருந்து நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? எலியோட்டோட பயணம் அந்த உள்ள இருக்கிற அடையாளத்துக்கும் வெளி உலகத்துக்கும் நடுவுல நடந்த போராட்டத்தையும்,
அப்புறம் உண்மையா தன்னை வெளிப்படுத்தும் போது கிடைக்கிற அந்த ஆழமான மாற்றத்தையும் காட்டுது. அந்த லேசான உணர்வு, அந்த தளர்வு.
முன்னாடி நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கைய வாழ முடியிற அந்த திறன், அதுதான் முக்கியம்னு தோணுது.
ஆமா, அவர் சொல்ற அந்த வார்த்தைகள்லாம் வெறும் வார்த்தை இல்ல, உண்மையா வாழ்றதுல கிடைக்கிற அந்த விடுதலையோட வெளிப்பாடு.
இறுதியா இத கேட்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒருத்தரோட இவ்வளவு ஆழமான தனிப்பட்ட போராட்டங்களையும் உண்மையா இருக்கணுங்கிற அவரோட அந்த தேடலையும் கேட்கும்போது, நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு நீங்க சந்திக்கிற சில உள் அல்லது வெளி அழுத்தங்களை பத்தி இது உங்களை எப்படி யோசிக்க வைக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.